வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. Iniya கிளம்பிட்டு இருக்க பாக்யா அங்க வர்றாங்க. அம்மா ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு Iniya கேட்க, சூப்பரா இருக்கு, இங்க வான்னு கூப்பிட்டு முகம் பக்கத்துல வந்தவொடனே திருஷ்டி கழிக்கிறாங்க பாக்யா. ஏன் Iniya இன்னும் ஐடி கார்டு கொடுக்கலையான்னு பாக்யா கேட்க, இன்னைக்கு தானேமா நான் வேலைக்கே ஜாயின் பண்றேன், கொடுப்பாங்கன்றாங்க Iniya. அப்ப இன்னைக்கே நீ டிவில வரப்போற அப்படின்னு பாக்யா கேட்க, ஃபர்ஸ்ட் டேவெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லம்மா அப்படின்னு Iniya சொல்ல, ஏற்கனவே எழிலோட இன்டர்வியூ அவனோட படம்னு ரெஸ்டாரண்ட்ல அதே ஓடிட்டு இருக்கு, இனிமே அதுல உன்னோட நியூஸும் சேர்ந்துரும் அப்படின்னு பாக்யா ரொம்பவே சந்தோஷமா சிரிச்சிட்டு சொல்ல, பார்த்து எல்லாருக்கும் போர் அடிச்சு உன்னை திட்டிட போறாங்கங்கிறாங்க Iniya. ஆ அப்படி திட்டிடுவாங்களா? திட்டட்டும், நான் விட்டுருவேனா அப்படின்னு பாக்யா இடுப்புல கை வச்சுட்டு சண்டைக்காரி மாதிரி கேட்க, Iniya ரொம்பவே சிரிக்கிறாங்க சந்தோஷமா. இரு ஒரு நிமிஷங்கிறவங்க கபோர்ட திறந்து ஒரு பேக் எடுத்து இந்தான்னு நீட்டுறாங்க. அத வாங்கி இப்படி அப்படின்னு திருப்பி பார்த்துட்டு, அம்மா என்னம்மான்னு Iniya கேட்க, வேலைக்கு போறேல்ல அதுக்கு என்னோட கிஃப்ட்டுங்கிறாங்க பாக்யா. Iniya ரொம்பவே சந்தோஷமா சிரிக்க, என்ன பிடிச்சிருக்கா அப்படின்னு பாக்யா கேட்க, ரொம்ப பிடிச்சிருக்குமா, எனக்கு ஆக்சுவலி ஒரு பேக் தேவையா இருந்துச்சு, சரி ஃபர்ஸ்ட் மந்த் சேலரியில வாங்கிக்கலாம்னு நினைச்சேன் அப்படின்னு Iniya சொல்ல, பாத்தியா உனக்கு என்ன தேவைன்னு இந்த அம்மாவுக்கு தெரியும், அதான் நானே போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேங்கிறாங்க பாக்யா. தேங்க்யூமாங்கிற Iniya தன்னோட திங்ஸ் எல்லாம் அந்த பேக்ல எடுத்து வச்சு தோல்ல மாட்டிட்டு எப்படி இருக்குன்னு கேட்க, சூப்பரா இருக்கு அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. வழக்கமா புதுசா நான் எங்கேயாவது போறேன்னா நிறைய அட்வைஸ் பண்ணுவியே, இன்னைக்கு வேலைக்கு போறேம்மா அட்வைஸ் எதுவும் வரலங்கிறாங்க Iniya. அட்வைஸ் எல்லாம் ஒண்ணும் இல்ல, ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லணும்னு பாக்யா சொல்ல, ம் சொல்லுங்கிறாங்க Iniya. உனக்கு எவ்வளவு சம்பளம்னு நான் கேட்கவே இல்ல பாக்யா சொல்ல, சொல்றதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லம்மாங்கிறாங்க Iniya. இரு இரு, செழியனும் எழிலும் எவ்வளவு சம்பாதிக்கிறாங்கன்னு கூட எனக்கு தெரியாது, அதே மாதிரி நீயும் சொல்ல வேண்டாம். ஆனா ஒன்னே ஒண்ணுதான் Iniya, கையில கொஞ்சம் காசு வந்ததும் நிறைய செலவு பண்ணணும்னு தோணும், அது வரைக்கும் இல்லாத செலவெல்லாம் வந்து சேரும், அப்போ மட்டும் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். இந்த செலவு அனாவசியமா அத்தியாவசியமான்னு யோசிச்சு செலவு பண்ணணும், முக்கியமா நிறைய சேவிங்ஸ் பண்ணணும். உன் கல்யாணத்துக்கு நகை வாங்கு அப்படின்னு எல்லாம் சொல்ல மாட்டேன், உன்னோட தேவைக்கு நீ சேவ் பண்ணணும், சேவிங்ஸ்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க, நீ எனக்கு கொடுத்த பாக்கெட் மணிலேயே பாதிக்கு மேல செலவு பண்ணாம சேர்த்து வச்சிருக்கேன், நானா சம்பளத்தை செலவு பண்ண போறேன், அதெல்லாம் சூப்பரா சேவ் பண்ணுவேன். சரி டைம் ஆயிடுச்சு கிளம்பட்டுமா அப்படின்னு Iniya பேக் எடுத்து மாட்டிட்டு கேட்க, ம் சரி சரி கிளம்புங்கிறாங்க பாக்யா. கீழே செழியன், ஜெனி, எழில், அமிர்தான்னு நாலு பேர் ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்க ரெண்டு பேரும் மாடியில இருந்து இறங்கி வர்றாங்க. இறங்கி வர்ற இனியாவை சந்தோஷமும் பெருமையுமா செழியன் பாத்துட்டு இருக்க, பக்கத்துல ஒரு Iniya தோல்ல தட்டி கொடுக்கறாரு அவரு. வாவ், பாக்குறதுக்கு பயங்கர ப்ரொஃபஷனலா இருக்க அப்படின்னு ஜெனி சொல்ல தேங்க்ஸ்க்காங்கறாங்க Iniya. ஆல் the best Iniya ன்னு எழில் கை கொடுக்க தேங்க்யூன்னுங்கிறாங்க. இங்க பாரு, அண்ணன் பேரை காப்பாத்தணும் சரியா அப்படின்னு செழியன் சொல்ல ம் கண்டிப்பாங்கிறாங்க Iniya. சரி, என் பேக் நல்லா இருக்கா அப்படின்னு பேக்க தூக்கி காமிச்சு கேட்க நல்லா இருக்கு Iniya ங்கிறாங்க. சூப்பரா இருக்கு Iniya ங்கிறாங்க ஜெனி. அம்மாவோட கிஃப்ட் எல்லாருக்கும் கேட்டுச்சா? அம்மாவோட கிஃப்ட்டுப்பா அப்படின்னு Iniya சொல்ல ஆ கேட்டுச்சு கேட்டுச்சு. இப்ப என்ன, நாங்க எல்லாரும் உனக்கு கிஃப்ட் வாங்கி தரணும் அதானேன்னு எழில் கேக்குறாரு. அதெல்லாம் கேக்குறதுக்கு முன்னாடியே வாங்கி கொடுத்துருக்கணும். கேட்ட பிறகு வாங்கி தர்றதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. எனிவே நெக்ஸ்ட் மந்த்ல இருந்து நானே நீங்க எல்லாம் என்ன கேட்டாலும் வாங்கி தருவேங்கிறாங்க Iniya. எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்க ஆட்டம் ரொம்ப ஓவரா இருக்குன்னு கிண்டலா சொல்றாரு செழியன். I am ஒர்க்கிங்னே அப்படின்னு Iniya சொல்ல சரி சரிங்கிறாரு செழியன் சிரிச்சுட்டு. சரி நான் கிளம்பட்டுமான்னு Iniya கேட்க எல்லாரும் பை சொல்றாங்க. எல்லாருக்கும் பை சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க Iniya. Gopi அவரோட வீட்டுல இருக்காரு. ஆ முடிஞ்சா நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல கிளவுட் கிச்சன் வர்றேன். ம் யூஸ்வலா என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. ஓகே, நீங்க தான் இருக்கீங்களே பாத்துக்கங்க செஃப். ஓகே, வேற ஏதாவது இருந்தா எனக்கு ஃபோன் பண்ணுங்க சரியா? வச்சிடுறேன் பையனை போன்ல சொல்லிட்டு போனை வைக்கிறப்ப கரெக்டா டோர் பெல் ரிங் ஆகுது. Gopi போய் கதவை திறக்க Iniya இருப்பாங்கன்னு நாமெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனா அங்க நிக்கிறது பாக்யா தான். பாக்யா அப்படின்னு Gopi கூப்பிட அத்தைய பாத்துட்டு போலான்னு வந்தேங்கிறாங்க அவங்க. உள்ளர வரலாமான்னு பாக்யா கேட்க என்ன கேள்வி இது, கம் உள்ளர வாங்குறாரு Gopi. உள்ளர வர்ற பாக்யாவை மறுபடி கம்னு கூட்டிட்டு போறாரு Gopi. அத்தை எங்கன்னு கேட்க அம்மாவா ரூம்ல இருக்காங்க அப்படின்னு Gopi சொல்ல பாக்யா டக்குன்னு அந்த ரூம் பக்கம் திரும்ப ஏய் ஏய் பாக்யா ஒரு நிமிஷம், காஃபி ஏதாவது சாப்பிடுறியான்னு Gopi கேக்குறாரு. இல்ல வேண்டான்னு பாக்யா சொல்ல ஏய் பயப்படாத, உன் அளவுக்கு இல்லைன்னா கூட சுமாரா போடுவேன், போடட்டுமான்னு Gopi கேட்க இல்ல வேண்டாங்கிறாங்க பாக்யா. சரி போன்னு Gopi சொல்லிட்டு வந்து சோஃபால உட்கார உள்ளர போறாங்க பாக்யா. பெட்ல அப்படியே கண்ணு மூடி சாஞ்சிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. உள்ளர போய் அத்தனை கால்ல கைய வைக்க வா உட்காருங்கிறாங்க ஈஸ்வரி. பரவாயில்ல படுத்துக்கோங்க அத்தை படுத்துக்கோங்கன்னு பாக்யா சொல்ல உட்காரு நகர்ந்து இடம் கொடுக்குறாங்க ஈஸ்வரி. என்ன ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலையா, விடியறதுக்கு முன்னாடி நீ அங்க போயிடுவியே அப்படின்னு ஈஸ்வரி கேட்க ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பும் போது உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், நீங்க உடம்பு சரியில்லைன்னு சொன்னதை நேரா இங்க வந்துட்டேன், இப்போ முதுகு வலி எப்படி இருக்கு அத்தை அப்படின்னு பாக்யா கேட்க அப்பப்பா நல்லாதான் இருக்கு, எப்பவாவது தான் விட்டு விட்டு வருதுங்கிறாங்க ஈஸ்வரி. சரி வாங்க டாக்டர்கிட்ட போலான்னு பாக்யா கூப்பிட இல்ல அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், மாத்திரை சாப்பிட்டிருக்கேன், சரியாகலன்னா சாயந்தரம் Gopi யை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல உடனே டாக்டரை பாக்குறது நல்லது தானே அத்தை, எதுக்கு வலியோட நீங்க இருக்கணும், வாங்க போலான்னு பாக்யா கூப்பிட நான் வலியோட தானே வருஷ கணக்கா இருக்கேன் அப்படின்னு ஈஸ்வரி ஜாடையா சொல்ல முதுகு வலி இப்பதானே வந்ததுங்கிறாங்க பாக்யா. நான் என் மனசுல இருக்க வலிய சொல்றேன். ஈஸ்வரி சொல்ல, உங்களுக்கு என்ன வலி அத்த? உங்க மகனோட சந்தோஷமா தானே இருக்கீங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, என் மகனோட தான் இருக்கேன், ஆனா சந்தோஷமாவே இல்ல. கோபிய நினைச்சு நினைச்சு மனசுக்குள்ளேயே புழுங்கிக்கிட்டு இருக்கேன். எல்லாருமா சேர்ந்து கடைசியில என் பையனை தனியா விட்டுட்டீங்கல்ல அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, உங்க பையனை உங்க உள்ளங்கையிலேயே பொத்தி வைக்கணும்னு நீங்க நினைச்சீங்க. நீங்க நினைச்சதை சாதிக்கவும் செஞ்சுட்டீங்க. அப்புறம் என்னத்த பிரச்சனை, எதுக்கு கவலை அப்படின்னு பாக்யா கேட்க, எனக்கும் வயசாகுது பாக்யா, திடீர்னு ஒரு நாள் நான் போய் சேர்ந்துடுவேன். நான் போய் சேர்ந்துட்டா Gopi அனாதாய ஆயிட மாட்டானா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, சரி அத்த, இப்ப நான் என்ன சொல்லணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க அப்படின்னு பாக்யா கேட்க, அவன் பிள்ளைங்களாவது அவனை பாத்துக்கிட்டா போதும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம் அத்த, அவரோட பிள்ளைங்க பொறுப்பானவங்க, அப்படிதான் நான் அவங்கள வளர்த்திருக்கேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, வீட்டுக்கு வந்து கூட அவனை பார்க்க மாட்டேங்கிறாங்க அவன் பிள்ளைங்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, வேலையில கொஞ்சம் பிஸியா இருப்பாங்க, நான் கண்டிப்பா வந்து பார்க்க சொல்றேன் அத்த அப்படின்னு பாக்யா சொல்ல, நீ என்னதான் சொன்னாலும் எனக்கு கோபிய நினைச்சு ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, உங்களுக்கே உடம்பு சரியில்லை, எந்த நிலைமையிலும் உங்க பையனை நினைச்சுதான் கவலைப்படணுமா? நீங்க வாங்க அத்த, நம்ம டாக்டர் கிட்ட போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு பாக்யா கூப்பிட, இல்ல பாக்யா வேண்டாம், நான் வரல அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, சரி நான் ஏதாவது சமைச்சு தருவேன்னு பாக்யா கேக்குறாங்க. ஆஹா அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், கோபிய நல்லா சமைச்சு குடுக்கறான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, நம்ம வீட்டுக்கு வாங்க அத்த அப்படின்னு பாக்யா கூப்பிட, வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லாம சொன்னவ தானே நீ, இப்போ நீயே வீட்டுக்கு வான்னு கூப்பிடுறியா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ஐயோ அத்தைன்னு பாக்யா ஏதோ சொல்ல வர்றாங்க. வேண்டாங்கிற மாதிரி நிறுத்துற ஈஸ்வரி, பாக்யா நீ எதுவுமே சொல்ல வேண்டாம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அன்னைக்கு இருந்த சூழ்நிலை அப்படி, இப்போ உங்களுக்கு உடம்பு வேற சரியில்லை, அதனாலதான் கேக்குறேன், வாங்க நீங்க நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு பாக்யா கூப்பிட, நான் வரல பாக்யா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, சரி இப்ப வரல, ஆனா உங்களுக்கு எப்போ வரணும்னு தோணுனாலும் நீங்க அங்க வரலாம், சரி நான் கிளம்பட்டுமா அத்தங்கிறாங்க பாக்யா. சரி போயிட்டு வான்னு சாதாரணமா சொல்றாங்க ஈஸ்வரி. வெளியே வர்ற பாக்யா Gopi கிட்ட வந்து, சரி நான் கிளம்புறேன்னு சொல்ல, thank you thank you very மச்ங்கிறாரு Gopi. எதுக்குன்னு பாக்யா கேட்க, அம்மாவை பார்க்க வந்தில்ல அதுக்கு தேங்க்யூங்கிறாரு Gopi. சரின்னு தலையாட்டிட்டு பாக்யா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. பாக்யாவோட கிச்சன்ல பாக்யா, எழில், செழியன், அமிர்தா நாலு பேரும் காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ ஜெனி உள்ளர வர, ஜெனி இருங்க காஃபி எடுத்துட்டு வரேன்னு எந்திரிக்கிறாங்க அமிர்தா. ஆன்ட்டி பாட்டிய பாத்தீங்களா, எப்படி இருக்காங்க அப்படின்னு ஜெனி கேட்க, வழக்கமான முதுகு வலிதான் ஜெனி, வழக்கமாவே அவங்க ஏதேதோ யோசிப்பாங்கல்ல, உடம்பு சரியில்லாதனால எக்கச்சக்கமா யோசிக்க தொடங்கிட்டாங்க அப்படிங்கிற பாக்யா, டேய் எழிலு நீ போய் பார்க்கவே இல்லைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணாங்கடா அப்படின்னு பாக்யா சொல்ல, போன் பண்ணி பேசதாமா செய்யறேன், அங்க போனா தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசி பிரச்சனையாக்கி விட்டுருவாங்களோன்னு பயமா இருக்கு அப்படின்னு எழில் சொல்ல, புரியுது, டேய் செழியா நீயாவது போய் பாத்துட்டு வாடாங்கிறாங்க பாக்யா. சரிமான்னு செழியன் தலையாட்ட ஏதோ சவுண்ட் வருது பாக்யா மொபைல்ல இருந்து.
Iniya தான் மெசேஜ் அனுப்பியிருக்கா, உடனே நியூஸ் சேனல் பாருங்கன்னு அனுப்பியிருக்கா அப்படின்னு பாக்யா சொல்ல, அப்படியா என்ன விஷயமாங்கிறாரு எழில். அதெல்லாம் எதுவுமே சொல்லலையே, வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு பாக்யா எழுந்திருக்க எல்லாரும் ஹாலுக்கு வர்றாங்க. அவங்க டிவி ஆன் பண்ண Iniya அதுல எல்லோருக்கும் சர்வதேச மகளிர் தின வாழ்த்துக்கள் அப்படின்னு மைக்கோட நிக்கிறத பார்த்து வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா பாக்குறாங்க. எல்லா பெண்களுக்கும் ஆண்களுக்கு சமமான உரிமைகள் கிடைக்கணும்னு வலியுறுத்ததான் சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்படுது. இன்னைக்கு பெண்கள் வெளி வேலைக்கு போறாங்க, ஓரளவுக்கு உரிமைகள் கிடைச்சிருக்குன்னா அதுக்கு பின்னாடி பல பெண்களோட போராட்டம் தான் இருக்கு. இப்படி போராடும் பெண்களை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் அப்படின்னு Iniya பேசிட்டு இருக்க எல்லாரும் சந்தோஷமா பாத்துட்டு இருக்க டிவிக்கு நெட்டி முறிச்சிட்டு இருக்காங்க பாக்யா. ரோட்ல ஒருத்தவங்க ஸ்வீப் பண்ணிட்டு இருக்க அவங்க கிட்ட மைக்கோட வர்ற Iniya அக்கா வணக்கம்னு சொல்ல அவங்களும் வணக்கங்கிறாங்க. அக்கா ஆண்களுக்கு சமமா இந்த துப்புரவு பணியில வேலை பாக்குறீங்களே, உங்களுக்கு இது ஓகேவான்னு கேட்டுட்டு Iniya மைக்க அவங்க கிட்ட நீட்ட அவங்க ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. இத பாக்குற எழில் என்னமா பேசுறா பாருங்க அப்படின்னு வியந்து போய் பாக்குறாரு. Iniya எப்படி பேசுறான்னு பாத்தீங்களா அப்படின்னு பாக்யா கேட்க ஆமான்னு தலையாட்டிட்டு இருக்காரு செழியன். பாரு அவளுக்கு கொஞ்சம் கூட கேமரா ஃபியரே இல்ல பாரு அப்படின்னு ஜெனி சொல்ல, பாரு எவ்வளவு நல்லா நியூஸ் சொல்றானுங்கிறாரு செழியன். வீட்டுல இருக்க எல்லாரும் சந்தோஷமா பாத்துட்டு இருக்க பாக்யா அதை வீடியோ எடுக்கிறாங்க. அப்படியே பாக்யாவோட கண்கள்லாம் கலங்க, அம்மா ஏமா அழுவுறன்னு எழில் கேக்குறாரு. டேய் சந்தோஷம் தான்டா, சந்தோஷத்துல எனக்கு அழுக வந்துருச்சு, இதை விட வேற எனக்கு என்ன வேணும் சொல்லு அப்படின்னு பாக்யா கண்ணை தொடச்சிட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. ஓகேக்கா அப்படின்னு பேட்டிய முடிக்கிறாங்க Iniya. இங்க Gopi வீட்டுல Gopi யும் ஈஸ்வரியும் பாத்துட்டு இருக்காங்க. ஸ்கிரீன்ல Iniya பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அன்னைக்கு மட்டும் இல்ல, இன்னைக்கும் பெண்களுக்கான உரிமை போராட்டங்கள் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு, அதை பத்தி நாம பாக்கலாம் அப்படிங்கிற Iniya ரோட்ல வர்ற ஒரு லேடி கிட்ட போய் அக்கா அப்படின்னு பேட்டி எடுக்கிறத இவங்க ரெண்டு பேரும் ரசிச்சு பாத்துட்டு இருக்காங்க. Gopi அவங்க அம்மாவை ரொம்ப பெருமையா சந்தோஷமா பாத்துட்டு இருக்க அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை மகளிர் தின வாழ்த்துக்கள்ங்கிறாங்க Iniya. அடுத்த செய்தி தொகுப்புல சந்திக்கலாம்னு Iniya சொல்ல பாத்துட்டு இருக்க Gopi ரொம்பவே சந்தோஷமா கிளாப் பண்றாரு. எத்தனை பேர் பாப்பாங்கல்ல இந்த நியூஸ, ஆனா அத பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட பயப்படாம எவ்வளவு அழகா பேட்டி எடுக்கிறா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அம்மா Iniya ஏன் பொண்ணு, எவ்வளவு டேலண்ட் தெரியுமாமாங்கிறாரு Gopi. ஆமா ரொம்ப திறமைசாலிதான். ஏன் Gopi வெளியில ரோட்ல எல்லாம் போய் பேட்டி எடுக்கிறாளே, அதனால ஏதாவது பிரச்சனை எல்லாம் எதுவும் வராதுல்ல அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு Gopi கேக்குறாரு. இல்லப்பா வயசு பொண்ணு அவ, யாரும் தகராறுலாம் பண்ண மாட்டாங்கல்ல அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, என்னம்மா இந்த நியூஸ் எல்லாம் பண்ணும்போது அவ என்ன தனியாவா போறா, கூட டைரக்டர் கேமராமேன் ஒரு புரிய ஃபுல் டீமே சப்போர்ட்டுக்கு இருக்குமாங்கிறாரு Gopi. எந்த பிரச்சனையும் வராதமான்னு Gopi சொல்றாரு. டிவில வேலை பாக்குறது பாதுகாப்பா இருக்குமா Gopi அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அம்மா எவ்வளவோ பேர் இந்த ஃபீல்டுல வேலை பாக்குறாங்க தெரியுமா? அவங்களுக்கு என்ன பிரச்சனையா வருது? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நல்ல வேலை, சேஃபான வேலை கூட இது அப்படின்னு Gopi சொல்ல, இனியாவை டிவில பார்த்ததுமே என் முதுகுவலியா அப்படியே பறந்து போச்சுப்பா. ஆமா, பாக்கியா பார்த்தாளா இல்லையான்னு தெரியலையே அப்படின்னு ஈஸ்வரி எழுந்து உட்கார்ந்து கேட்க, என்னது பாக்கியா பார்த்தாளாவா? கண்டிப்பா பாத்திருப்பா, முதல்ல அவளுக்கு தான் Iniya போன் பண்ணி சொல்லியிருப்பா அப்படின்னு Gopi சொல்ல, ஆ ஆமா ஆமா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ஆ இனியாவுக்கு அப்படியே ஒரு மெசேஜ் பண்ணிட்டு போன் பேசிடுறேமாங்கிறாரு Gopi. சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு கால் பண்ற Gopi பிஸியா இருக்குன்னு போனை வைக்கிறாரு. Gopi வீட்டு சோஃபால ஈஸ்வரி உட்கார்ந்துட்டு யார் யார் தலையில என்னென்ன எழுதியிருக்கோ அதுதானே நடக்கும்னு சொல்லிட்டு இருக்க பாட்டின்னு கூப்பிட்டுக்கிட்டே செழியன் அங்க வர்றாரு. வாடாப்பா வா, வந்து உட்காரு, நானே உனக்கு போன் பண்ணலான்னு இருந்தேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, என்ன விஷயம் என்ன பாட்டின்னு செழியன் கேக்குறாரு. செல்வியோட பையன் கலெக்டர் ஆக முடியாது போல இருக்கே, ஏதோ பரீட்சையில ஃபெயில் ஆயிட்டானாமே அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அத சொல்லதான் நானே இங்க வந்தேன், ஆனா இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்னு ஆச்சரியமா கேக்குறாரு செழியன். அதெல்லாம் தெரியும்டா, என்ன ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க எல்லாருமா சேர்ந்து, இப்ப முகத்தை எங்க கொண்டு போய் வச்சுப்பாங்களா? ஆமா, இனியாவுக்கு விஷயம் தெரியுமா? அவளுக்கு இப்பவாவது புத்தி வந்துச்சா? நாம ஏன் அவனை வேண்டாம்னு சொல்லி கண்டிச்சோம்னு அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அவன் ஃபெயில் ஆனதுல அவ்வளவு அப்செட்டா தான் இருக்கா அப்படின்னு செழியன் சொல்ல, டேய் அவளுக்கு சம்பந்தமே இல்லாத ஆள் ஃபெயில் ஆனதுக்கு அவ எதுக்குடா அப்செட் ஆகணும் அப்படின்னு ஈஸ்வரி கேட்க பதில் சொல்ல முடியாம உட்கார்ந்திருக்காரு செழியன். அப்போ Gopi, டேய் வா செழியா, எப்ப வந்த அப்படின்னு கேட்டுட்டே பக்கத்துல வந்து உட்கார்ந்து முதுகுல தட்டி குடுக்கறாரு. இப்பதான்ப்பா வந்த அப்படின்னு செழியன் சொல்ல, சரி பாட்டியும் பேரனும் ஏதோ காரசாரமா பேசிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம் என்ன பேசிட்டு இருக்கீங்கன்னு Gopi கேக்குறாரு. செல்வி மகன் பரீட்சை எழுதினால கலெக்டர் ஆகுறதுக்கு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ஆமாங்கிறாரு Gopi. அந்த பரீட்சையில ஃபெயில் ஆயிட்டானா, அதுல இனியாவுக்கு வருத்தமா. என்னைக்கு அவ இனியாவோட சுத்துறான்னு தெரிஞ்சதோ அன்னைக்கே அந்த குடும்பத்தோட தொடர்பை அறுத்திருந்திருக்கணும். ஆனா பாக்யா அதை செய்யல. செல்விய வீட்டுக்கு வேலைக்கு வர வேண்டாம்னு நாம சொன்னோம், ஆனா ரெஸ்டாரண்ட்டுக்கு வேலைக்கு வர சொல்லி அவ சொன்னா. இன்னைக்கு வரைக்கும் அவளை கூட கூட்டிக்கிட்டே சுத்திட்டு இருக்கிறா. அதெல்லாம் Iniya பாக்க மாட்டாளா? டேய் பாக்யாவுக்கு கொஞ்சம் கூட புத்தியே இல்ல, Iniya வாழ்க்கைய குட்டிச்சவராக்காம அவ விட மாட்டாடா அப்படிங்கிற ஈஸ்வரி. Gopi தலைக்கு மேல வெள்ளம் போறதுக்குள்ள நாம சில விஷயங்கள் எல்லாம் பண்ணியாகணும்னு ஈஸ்வரி சொல்றாங்க. என்ன விஷயம் பண்ணணுமான்னு Gopi கேட்க, பாக்யா சும்மாவே இருக்க மாட்டா, ஒண்ணு மாத்தி ஒண்ணு நோண்டலன்னா அவளுக்கு தூக்கமே வராதுடா. இந்த காலத்து பசங்களையும் நாம நம்ப முடியாது, இந்த காலத்து பசங்க என்ன யோசிக்கிறாங்கன்னு நமக்கு ஒண்ணுமே புரியாதுடா. நாம ஏற்கனவே ஒரு மாப்பிள்ளைய பார்த்தோம், படிக்கிறப்ப கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்கன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன் வரையிலும் போய் அந்த கல்யாணத்தை Iniya நிறுத்திட்டா. இப்பதான் படிச்சு முடிச்சிட்டால, நல்ல வேலைக்கு வேற போயிட்டு இருக்கா. இப்ப உடனே கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம் Gopi அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்க, ஐயையோ இங்க வந்து தெரியாம மாட்டிக்கிட்டோம் போல இருக்கேன்னு ஈஸ்வரியும் Gopi யையும் மாத்தி மாத்தி பாத்துட்டு இருக்காரு செழியன். நானும் அதை பத்தி தாமா யோசிச்சுட்டு இருக்கேன். ஆனா அத உடனே பண்ணணுமா பண்ண முடியுமான்னு கேக்குறாரு Gopi. பண்ணணும்டா, நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீடு ஒண்ணு இருக்கே, அது ரொம்ப நாளா பூட்டி இருக்கே, அது ஏன்னு தெரியுமான்னு ஈஸ்வரி கேட்க தெரியாதுமாங்கிறாரு Gopi. அத நான் விசாரிச்சேன்டா, அங்க குடியிருந்தவங்களுக்கு Iniya வயசுல ஒரு பொண்ணு இருந்தாலாம். அவ யாரோ ஒரு பையனை விரும்பி இருக்கா. அந்த பையன் நல்ல பையன் இல்ல போல, வேண்டாம் வேண்டான்னு வீட்டுல சொல்லியிருக்காங்கடா. ஆனா அந்த பொண்ணு அதை கேட்காம அந்த பையனோட வீட்டை விட்டு ஓடிடுச்சான். அவமானம் தாங்காம அவங்க சொந்த வீட்டை விட்டுட்டு எங்கேயோ போய் ஒரு வாடகை வீட்டுல குடியிருக்காங்களாம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல செழியனும் Gopi யும் பயந்து போய் பாக்குறாங்க. சரி அந்த பொண்ணாவது நல்லா இருக்கான்னு பார்த்தா அதுவும் இல்லையா, தினம் தினம் சித்திரவதை அனுபவிக்கிறாளாம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அம்மா என்னம்மா சொல்றீங்க, என்னென்னமோ சொல்றீங்க, பயமா இருக்கு அப்படின்னு Gopi சொல்ல, உலகத்துல நடக்கிறது தாண்டா சொல்றேன், அந்த நிலைமை நம்ம இனியாவுக்கு வந்துடக்கூடாதுடா. இனியாவுக்கு நல்ல வரன் அமைதான்னு பாரு, இல்லன்னா அவ ஏதாவது பண்ணி வைப்பா, அப்புறம் நாமளும் அவமானம் தாங்காமன்னு ஈஸ்வரி பேசிக்கிட்டே போக, அம்மா அப்படிலாம் ஒண்ணும் இருக்காதுமா, அது மாதிரி ஏதாவது நடக்கிறதுக்குள்ள நல்ல நல்ல வரனா தேடுறேம்மா அப்படின்னு Gopi சொல்ல சரிடாங்கிறாங்க ஈஸ்வரி. செழியன் தான் பாவம் ஒண்ணுமே புரியாம ரெண்டு பேரையும் மாத்தி மாத்தி பாத்துட்டே உட்கார்ந்துருக்காரு. ரெஸ்டாரண்ட்ல கல்லாக்கிட்ட நிக்கிற பொண்ணுகிட்ட மொத்தமா கணக்கு முடிச்சா லேட் ஆகும், ஒண்ணு பண்ணு, நீ மத்தியானம் ஒரு தடவை நைட்டு ஒரு தடவை கணக்கு பாத்துரு. சரியான பாக்யா கேட்க ஓகேக்காங்கிறாங்க கல்லால நிக்கிறவங்க. இங்க போதுமான்னு கேட்டு செல்வி சர்வீஸ்ல இருக்க, செல்வி நில்லு அப்படின்னு வர்ற பாக்யா, காலையில இருந்தே பேசணும்னு நினைக்கிறேன், நேரமே கிடைக்கல, ஆகாஷ் எப்படி இருக்கான் அப்படின்னு பாக்யா கேட்க, எப்படி இருப்பான்னு நினைக்கிறக்கா நீ, உடைச்சு போயிட்டாங்கா என் புள்ள, ரிசல்ட் வந்ததுல இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு வாய் கூட சாப்பிடல, நாங்க கட்டி வச்ச கனவு கோட்டையெல்லாம் தரமட்டம் ஆயிடுச்சு அப்படின்னு செல்வி சொல்ல, இது மொத அட்டம்ப்ட் தானே, இன்னொரு தடவை ட்ரை பண்ணலாம்ல அப்படின்னு பாக்யா கேட்க, வருஷ வருஷம் முயற்சி பண்ற வசதி எல்லாம் எங்களுக்கு எங்கக்கா இருக்கும், அது என்னமோக்கா, எதுக்கெல்லாம் நம்ம ஆசைப்படக்கூடாதுன்னு இருக்கோ அதையெல்லாம் பார்த்துதான் ஆகாஷ் ஆசைப்படுறான் அப்படின்னு செல்வி சொல்ல, நீ கவலைப்படாத செல்வி, எல்லாம் சரியாயிடுங்கிறாங்க பாக்யா. செல்வி சரின்னு தலையாட்டிட்டு இருக்க ஒரு நாலு பேர் படார்னு கதவை திறந்துகிட்டு உள்ளர வர்றாங்க. நீ ஆகாசையும் கவலைப்படாம இருக்க சொல்லு அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க, சரிக்கான்னு செல்வி சொல்லிட்டு இருக்க, கிச்சன் அந்த பக்கம் இருக்கிறது ஓகே தானா அப்படின்னு ஒருத்தர் கேட்டுட்டு இருக்க, ஆ ஓகே இல்லைன்னா மாத்திக்கலாம், அதுக்கு என்ன இப்போன்னு இன்னொருத்தர் சொல்லிட்டு இருக்காரு. என்ட்ரன்ஸ கூட மாத்தணும், பெருசா அட்ராக்டிவா இல்லைங்கிறாரு அவரு. பெயிண்டிங்ல இருந்து எல்லாத்தையும் மொத்தமா நம்ம ஸ்டைலுக்கு மாத்த வேண்டி இருக்கும் சரியான்னு அவரு கேட்க ஆமான்னு சொல்லிட்டு இருக்காரு இன்னொருத்தரு. அவங்க பேசுறதெல்லாம் பாத்துட்டு நிக்கிற பாக்யாவும் செல்வியும் அவங்க பக்கத்துல வர்றாங்க. பாக்யா ஹலோ, யார் நீங்க அப்படின்னு கேட்க, நீங்க யாருன்னு அவரு கேக்குறாரு. ஓ அதுவே தெரியாதா, இவ்வளவு நேரம் கிச்சனை மாத்தணும் பெயிண்ட மாத்தணும்னு பேசிட்டு இருந்தீங்களே, இந்த ரெஸ்டாரண்டோட ஓனர் பாக்யா அக்காங்கிறாங்க செல்வி. இன்னொருத்தர் வீடியோ எடுத்துட்டு இருக்க, ஓ நீங்க தான் ஓனரா, நாங்க உங்களை தான் பார்க்க வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க வீடியோ எடுக்கிற வீடியோவை அப்படியே இவங்க பக்கமா திருப்ப ஏங்கங்கிறாங்க செல்வி. ஏங்க நிறுத்துங்கங்கிறாங்க பாக்யா. நிறுத்துங்க முதல்லன்னு பாக்யா கத்த அவரு மொபைல கீழே இறக்கிடுறாரு. எதுக்கு இப்ப அவரு வீடியோ எடுத்துட்டு இருக்காருன்னு பாக்யா கேட்க, மேடம் நான் சொல்றேன், ரெஸ்டாரண்ட்டை நீங்க நல்லா தான் மெயின்டைன் பண்றீங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் இருக்கவரு சொல்ல, நீங்க சாப்பிட வந்த மாதிரி தெரியலையேங்கிறாங்க பாக்யா. யார் நீங்க முதல்ல அத சொல்லுங்கன்னு பாக்யா கேட்க, உங்களுக்கு சுதாகர் சார் தெரியுமான்னு கேக்குறாரு அவரு. யார் அதுன்னு பாக்யா கேட்க, பிசினஸ் மேன் சுதாகர் சார் அப்படின்னு வீடியோ எடுத்தவர் சொல்ல, அவர் யாருன்னு எனக்கு தெரியாதுங்கிறாங்க பாக்யா. சின்ன பிசினஸ் பண்றீங்கல்ல, அதனாலதான் உங்களுக்கு தெரியல, பெரிய பெரிய பிசினஸ் பண்றவங்களுக்கெல்லாம் சார தெரியாம இருக்காது அப்படின்னு அவரு சொல்ல, இப்ப என்ன விஷயமா வந்திருக்கீங்கன்னு கேக்குறாங்க பாக்யா. அத முதல்ல சொல்லுங்கன்னு அவங்க கேட்க, சிட்டில சுதாகர் சார் நிறைய ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ணிட்டு இருக்காரு, அவரோட பிளான் படி எக்ஸாக்டா இந்த இடத்துல ஒரு ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ணணும், ஆனா பாருங்க நீங்க இங்க ரெஸ்டாரண்ட் நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு வீடியோ எடுத்தவர் சொல்லிட்டு இருக்க, உங்க ரெஸ்டாரண்ட்டை கைமாத்தி விடுற ஐடியா இருக்கான்னு ஃபர்ஸ்ட் வந்தவர் கேக்குறாரு. பயங்கர அதிர்ச்சியோட பாத்துட்டு இருக்காங்க பாக்யா. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.